Solar எல்லாம் பூட்டி அப்படியே வயர் கனெக்ஷன் எடுத்துட்டு. ஸோ முக்கியமான ஒரு கோயில், தமிழர்களோட வாழ்வியல் வரலாறோட ஒரு முக்கியமான விஷயம் நடந்த இடம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சுதுமலை அம்மன் கோயில் அடியால் போய் கொண்டிருக்கிறோம். Solar சார்ஜ் கண்ட்ரோலர் இருக்கு, செக் பண்ணுற மீட்டரை வச்சு பார்க்கணும். மழை முகமாக தான் இருக்குது.
உள்ள தலானி மட்டும் தான் இல்லாட்டே போய் தலானி எடுத்து வச்சிருவோம்.
சோஃபா இல்லை, தலை நீ விடிய வாங்கணும்னு சொன்னேன்.
நாளை கண்டி போறதுக்கு.
404ன்னு போட்டிருக்கு.
வெள்ளை இல்லை. அப்ப இந்த இடத்துக்கு என்ன பேர்?
சுதுமலை.
வெள்ளமலை.
சுதுமலைன்றது இவ்வளோ எங்கட இது இல்லை முக்கியமான இடம். ஒருத்தனை பற்றி ஊருக்கு விசாரிச்சா கணக்க வெளிவரும்னு சொன்னவங்க. இந்த சோலர்லேருந்து வர வயரை வந்து இதுக்கால விட்டு இப்படி.
இல்லை, இதுக்கு முதல்ல இங்க வந்தீங்கன்னு சொன்னா நான் உங்களை
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். குறிப்பாக நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் இருந்துட்டு இலங்கையினுடைய எல்லா பகுதிகளுக்கும் நாங்கள் வேனில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறதுக்காக வேனை வந்து மாற்றி கொண்டிருக்கிறோம். நீங்கள் தொடர்ச்சியாக காணொலிகள் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் கடைசியாக வந்துட்டு நாங்கள் வேனுக்குள்ளே இருக்கிற கபர்ட் மற்றது பொருட்கள் வைக்கிறது, கட்டில சோஃபா மாற்றுறது, அப்படியான விஷயங்கள் எல்லாம் செஞ்சிட்டோம். அதுக்கு பிறகு ஏசி மாதிரியான ஒரு பொருள் வந்துட்டு நாங்கள் குறைஞ்ச செலவில் செய்யலாம்னு நினச்சி செஞ்ச நாங்கள் அதன் தொகையும் ஓரளவுக்கு கொஞ்சம் மேலே போயிட்டுது நாங்கள் எதிர்பார்த்ததை விட. அதோட அதுலேருந்து அந்தளவுக்கு காற்று வார மாதிரியும் என்னால் உணரக்கூடிய மாதிரி இல்லை. முழு நேரமாகவும் கிட்டத்தட்ட போட்டு பார்த்து நாங்கள் ஒரு 2 மணி ஆழத்துக்கிட்ட போட்டு பார்த்து நாங்கள். அடுத்ததாக மேலே வந்து கரியர் அடிக்கணும். கரியர் அடிச்சுட்டு மேலே Solar பேனல் வைக்க போகிறோம். ஸோ Solar பேனல் வச்சுட்டோம்னு சொன்னால் எங்களோட பேட்டரி பேக்கப்புக்கு வந்துட்டு சோலர்லேருந்து வெயில் நேரங்களில் சார்ஜ் ஏறி கொண்டிருக்கும். எங்கேயாவது பார்க் பண்ணி நிற்க நாங்கள் வந்து ப்ளக்லேயும் மெயின் கரண்ட்ல இருந்துட்டு அதை வந்துட்டு பேட்டரிக்கும் சார்ஜ் ஏற்றக்கூடிய மாதிரி மாற்றி வச்சுருக்கிறோம். முதல்ல ஒரு யோசனை யோசிச்ச நாங்கள் எப்படின்னு சொன்னால், ஆல்டர்னேட்டர் இருக்குது தானே, வாகனம் ஓடிக்கொண்டிருக்கேன் சார்ஜ் ஏறுற மாதிரி. அப்போ நாங்கள் பார்த்துட்டு பிறகு ஏற்கனவே வெயிட் எல்லாமே ஏற்றிட்டோம். அதால் டீசல் வந்து எப்படியும் கொஞ்சம் குறையத்தான் பாவிக்க போகுது. அதால் கொஞ்சம் கிலோமீட்டர் தான் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும் நார்மலாக ஓடுறதை விட. அதால் வந்துட்டு நாங்கள் அந்த ஆல்டர்னேட்டரை நிப்பாட்டி போட்டு மெயின் கரண்ட்லேருந்து எடுக்கிறதும் Solar பேனலும் டிசைட் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து கரியர் பூட்டிட்டு மேலே வந்துட்டு Solar பேனல் அடிக்க போகிறோம் வெண்டைக்கு. அதை முடிச்சுக்கொண்டு நாங்கள் கண்டிக்கு போக போகிறோம். கிட்டத்தட்ட 15 நாளில் வெளிக்கிடலாம் அப்படி இப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் 2.5 மாதம் அதை தாண்டியுமே போயிட்டுது. ஸோ அப்படி போய்கொண்டிருக்கு. நாங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த விஷயங்களை செய்யக்கூடிய மாதிரி இல்லை. நாங்கள் ஒரு திட்டம் போட்டு செஞ்சு கொண்டு போய்க்க அது அப்படியே தடப்பட்டு தடப்பட்டு பின்னோக்கியும் போய்கொண்டிருக்குது. இருந்தாலும் இந்த மாத இறுதிக்குள்ளே நாங்கள் வெளிக்கிடுவோம் என்று யோசிச்சு தான் மிச்ச விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். முக்கியமாக ஸ்டியரிங் மாற்றியே ஆக வேணும். ஏனெண்டா நிப்பாட்டி திருப்புறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றது முன்னுக்கு வந்துட்டு அந்த டேஷ்போர்ட்டான அந்த டேஷ்போர்ட்டுன்ற விஷயங்கள் அந்தந்த விஷயங்களெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. முக்கியமாக ஹேண்ட் பிரேக் பார்க்கணும். ஏன்னா ஹேண்ட் பிரேக் இல்லாமல் வாகனம் ஹெவி வெஹிக்கிள் கொண்டு போகிறது வந்து ரிஸ்க். அதே நேரத்தில் போலீஸ் பார்த்து எல்லாத்தையுமே செக் பண்ணுவாங்க. லைட் எரியுதா, சிக்னல் என்ன மாதிரி அப்படி எனக்கு ஹேண்ட் பிரேக்கையும் செக் பண்ணி பிடிபட்டால் வந்து அது பெரிய ஃபைன் ஆகிடும். ஸோ எங்கட பாதுகாப்பு கருதியும் ஹேண்ட் பிரேக் பார்க்கணும். ஸோ ஹேண்ட் பிரேக்குன்ற பொருட்கள் எல்லாம் இந்த பகுதிகளில் இல்லை, தென் பகுதிகளில் இருக்குது. ஸோ நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே தான் வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதோட கன பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்க, கணக்க விதமான அட்வைஸ் எல்லாமே சொல்லி கொண்டிருக்கீங்க. சரி, தொடர்ச்சியாக நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம். கொமெண்ட்ஸுக்கு அதிகளவாக ரிப்ளை பண்ண இல்லாமல் இருக்குது. என்ன விடிய வலிக்கிட்டா இரவுக்கு தான் வந்து சேருவோம். அவ்வளோதான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த இடத்துல மேலே வந்து அந்த கேடர் அடிச்சுட்டு அதுக்கு மேலே கரியர் மாதிரி பூட்டியிருக்கிறோம். பூட்டிட்டு இப்போ Solar பேனல் நேற்று பூட்டியாச்சு. இப்போ அதுக்கான வயர் கனெக்ஷன் அதை கொடுத்து கொண்டிருக்கிறோம். நாளைக்கு நாங்கள் கண்டி வலிக்கிட போகிறோம். மானிப்பாயில் தான் சுதுமலைக்கெல்லாம் இந்த இடம்.
சுதுவண்டா என்ன கலர்? வெள்ளை இல்லை. அப்ப இந்த இடத்துக்கு என்ன பேர்?
சுதுமலை.
வெள்ளமலை.
சுதுமலைன்றது இவ்வளோ எங்கட இது இல்லை முக்கியமான இடம். அதுக்கு இப்படி பேர் வைக்கக்கூடாது. சுதுமலை சுதுமலை தான் தமிழ் பேர்.
எந்த மாடல் போட்டாங்க?
இப்போ மேலேருந்து வார அந்த சோலர்லேருந்து வார வயரை வந்து இதுக்கால விட்டு இப்படியே விட்டு வாகனத்தில் ஓட்ட போடாமல் இந்த இதுக்குள்ள இறக்கி இருக்கிற முள்ளுக்கு வெண்டிலேஷனுக்கு கொண்டு வந்திருக்கு. சோலர் பூட்டி கொண்டு இருக்கிறோம். வேலை செய்ய விடாமல் வேறு தடி எடுத்து அடிக்கிறார். இங்கே வேறுங்க எங்க இந்த கிட்ட போய் அடிக்க கிளப்பார் வேறுங்க. ஏண்ணா இப்படி செய்கிறீங்கண்ணா? கிருஷ்ணா அவருக்கு சொல்லுங்கண்ணா, வேலை செய்கிறபடியை நான் அடித்து கிளைக்க வேணாம் உண்டு. இப்போ சோலர் எல்லாம் பூட்டி அப்படியே வயர் கனெக்ஷன் எடுத்துட்டு பூட்டியாச்சு. இந்த சோலர் வந்து நேரடியாக வந்துட்டு பேட்டரியில் கொழுவே இல்லாத, ஏன்னா ஒவ்வொரு நேரத்துக்கு அந்த சூரிய ஒளி வந்து மாறும் தானே, அதால் வந்து கரண்ட் கூட குறைய வரும். அதால் வந்துட்டு அந்த பிரேக்கர் மாதிரி ஒன்று வைக்கணும். ஸோ அதெல்லாம் வச்சு பூட்டியாச்சு. டொம்மண்டு கேட்டது இவர் அடிக்கிறார்.
ஆடிப்படா.
ஸோ அடிச்ச நீங்கள் இப்போ அந்த கட்டை ஒன்று வச்சுருந்தா இதால் அடிச்சார். மற்றது இந்த வேனை வந்துட்டு எல்லாரும் கேட்குறாங்களாம் சோலரில் ஓடுது ஒன்று வேன்.
நேற்று பூட்டினது இன்றைக்கு விடிய மூன்று பேர் கண்டுட்டு சோழர்ல ஓடுதா வேன், சோழர்ல ஓடுதா. அப்படியோ சோழர்ல ஓடுற வேன் ஒன்று செய்து தர போறார் அவர். அடுத்த வருஷ ப்ராஜெக்ட் தான். வாக்கு தந்துட்டீங்களா?
செய்யற பெரிய வேலை இல்லை தானே. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் அவ்வளோ வேணும்.
வேணும் என்ன, காசு இருந்தா என்ன செய்யலாம், காசு இருந்தா என்ன செய்யலாம். அதான் இல்லையே.
சோலார் சார்ஜ் கண்ட்ரோலர் இருக்குது. இதுதான் அந்த சொன்ன விஷயம். ஒவ்வொரு வோல்டேஜுக்கு இருக்குது. அப்படி இல்லாட்டிக்கு அது இதாண்டு. நானும் வந்து இந்த சோலார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேற்று இந்த அண்ணா சொல்லிய ஒரு விஷயம் சொன்னவர், வெப்பத்தில் தான் கரண்ட் பிறப்புக்குமோன்னு சொல்லி சில பேருக்கு டவுட் இருக்குது. ஆனால் வெப்பத்தில் வராது, சூரிய ஒளி தான் வந்து இந்த மின்னை வந்து தூண்டும்.
இந்த எங்களோட கேம்பஸுக்கு பிறகு கனகாலத்துக்கு பிறகு பார்க்குற மாறான் அப்படி ஓட போகிறான். இங்கே வாடா டே, உன்னை பற்றி ஊருக்கு விசாரிக்க தான் தெரியுது. ஒருத்தனை பற்றி ஊருக்கு விசாரித்தா கணக்க வெளி வருமென்னு சொன்னவங்க.
தான் வர வேண்டிக்கிறாங்க.
ஓ, இந்த அண்ணா தெரியுமில்ல உனக்கு? இந்த அதில் நிற்கிற அண்ணாவை தெரியுமா? துவா அண்ணாவை தெரியுமா? துவா அண்ணாவை தெரியுமா?
வாழ்க்கையில உங்களை மட்டும் மறக்க மாட்டேன்.
இந்த போன
இப்போ ஜெரினே உன்னை மறக்க மாட்டானா?
உங்களை பார்த்த அந்த நிமிஷத்துல நான் கயரன் ஆரண்டு வாசனை.
இந்த துவா அண்ணாவை தெரியுமில்ல உங்களுக்கு? இது உங்களோட வீட்டிலேருந்து அடுத்த லைன் இல்லை சுதுமை.
புதுமலைக்கு இப்படி எடுக்கல. என்ன சோழ சிஸ்டத்தில் ஓடுதோ
ஓ, இந்த துவா அண்ணா உன்னை பற்றி கன விஷயம் சொன்ன வருவா கேட்பான். ஊருக்குள்ள என்ன விஷயங்கள் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கியா? இவரை தெரியாது உனக்கு?
இந்த ஆளுக்கு கொடுக்குறீங்க?
ஓ, என்னென்ன இந்த ஆள்கிட்ட கொடுத்தேன்னு உங்களை ஒரு மாதிரி எகத்தாரமாக சொல்கிறேன்.
அவங்க இவர்கிட்ட கொடுக்குறீங்க அப்படி.
என் பார்த்தீங்களோ?
ம்
இல்லை, நீங்கள் வந்துட்டு இவரை பற்றி கன விஷயங்கள் சொன்னீங்கன்னு சொன்ன உடனே டக்குன்னு இந்த ஆள்கிட்ட ஒன்று வந்துட்டு பார்த்தீங்களா? உன்னை பற்றி கன விஷயம் சொன்னவர் என்ன ஊருக்குள்ள சில வெளியெல்லாம் செஞ்சு வச்சிருக்கியா?
ஊருக்கா பல நிப்பாடுங்க நிப்பாடுங்க கமலாய் பாட் போமா பின்னால
ஓகே, இப்போ எல்லாம் மூடியாச்சு. இப்போ வந்து லைட் பட்டால் தானே அதுக்குள்ளால கரண்ட் வருதோ இல்லையோன்னு தெரியுமா? இப்போ வாகனத்தை பின்னுக்கு எடுக்க போகிறோம். ரிவர்ஸ் கீழே. இஞ்சால இந்த அண்ணா வச்சிருக்கிற ஒரு வாகனத்தை பாருங்க. பழைய வாகனம் ஒன்று வச்சிருக்கிறார். அந்த பச்சை எல்லாம் அப்படியே புதுசாகவே இருக்குது. திருப்ப வாங்கினவரோ இல்லையோ தெரியா. 404ன்னு போட்டிருக்கு. எங்களுக்கு இந்த சூலர் போட்டித்தால அண்ணாண்ட கார் தான் இந்த கார். துஜீப் எப்படி இருக்கு உள்ளுக்கு சொல்லேன்?
சொன்னா தான் போட்டுருவியலே. நான் சொல்லவே மாட்டேன்.
உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா
ஏன் மனத்தியாலத்துக்கு காசு ஒன்று கேட்ட நீ? ஆடா துஜீப் இங்கே ஃபேர்.
இல்லை, அது ட்ரிப் போகிறவங்க சில நேரம் கிட்டடி வனக்காடுக்கு போகிறோன்னா 1 hour அப்படி கவனிக்கலாம் போயிட்டு கிலோமீட்டர் கணக்குக்கா
இல்லை, நாங்கள் ஒரு நாள் கணக்கு தானே கொடுக்குறோம். நாங்கள் இல்லை 1 ஹவரில் போயிடலாதே. ஆ அப்படியே என்ன தெரியலையேடா.
அது தெரியல, அப்படி கேட்குறேன். எனக்கு தெரியல இதை பற்றி, கவரிங் பற்றி தெரியல, தான் கேட்குறேன். கிலோமீட்டர் கணக்கு கொடுப்பீங்களா? எவ்வளோ தூரம் போய் வந்தால் இவ்வளோ நேரத்துக்கு இவ்வளோ நாளுக்கு அப்படி.
தெரியும்.
இப்போ வெயிலுக்கு உணர்ந்து விட்டுருக்கு. அவ்வளோ வெயில் இல்லை. இப்போ அந்த செக் பண்ணுற மீட்டரை வச்சு பார்க்கணும். மழை முகமாக தான் இருக்குது.
அமர்த்துங்க அமர்த்துங்க அமர்த்துங்க.
சரி, ஓகே, இப்போ எல்லாம் பூட்டியாச்சு. அதில் என்ன அப்படியே கேபிள் வருது, இடைக்குள்ள சோலர்லேருந்து வார லைனை நிப்பாட்டக்கூடிய மாதிரி ஒரு சுவிட்ச் போட்டு தந்தவ. அடுத்தது அதில் எவ்வளோ வருதுன்றதையும் பார்க்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு மீட்டர் மாதிரி ஒன்று போட்டிருக்கணும். இன்றைக்கு பின்னுக்கு வந்துட்டு பெட்டாக விரிச்சதில் அப்படியே படுத்துட்டான். சரி, ஓய் பிரேக் அடிக்க இழுக்குது முன்னுக்கு.
இல்லாமலே வாழ்வது இன்பம் பெண்கள் என்பது. உள்ள தலானி மட்டும்தான் இல்லாட்டே போய் தலானி எடுத்து வச்சிருவோம்.
இன்றைக்கு சோஃபா இல்லை, தலைனி விடைக்கு விடிய வாங்கணும்னு சொன்னேன்.
நாளை கண்டி போறதுக்கு இந்த தலானி வச்சிருவோம். உள்ள மற்றது ஹீட்டர் எல்லாம் வாங்கி வச்சிருவோம் டீ ஊத்துறதுக்கு. நாளைக்கு பாப்பீங்க ரயல் சமையல் சாப்பாடு படுக்கிறதுக்கு எல்லாமே வேணலாம்.
நாளைக்கு ட்ரையல் ஒன்று போக போகிறோம்.
நாளைக்கு இன்னும் ஈஸி மட்டும்தான் இல்லை.
சுதுமலை அம்மன் கோயில் அடியிலான் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ முக்கியமான ஒரு கோயில், தமிழர்களோட வாழ்வியல் வரலாறோட ஒரு முக்கியமான விஷயம் நடந்த இடம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சுதுமலை அம்மன் கோயில் அடியால் போய் கொண்டிருக்கிறோம். கடைசியாக வேனை வந்து கொண்டு விட்டாச்சு. நாளைக்கு சொல்லியிருப்போம் கண்டிக்கு போக போகிறோம். ஸோ மேலே எல்லாம் பார்த்துருப்பீங்க, மற்ற மற்ற விஷயங்களெல்லாம் சரி. முன்னுக்கு வந்து இந்த ஸ்டியரிங் கட்டாயமாக மாற்றி ஆகணுமென்று நாங்கள் பார்க்குறோம். ஏன்னு சொன்னால் இந்த ஸ்டியரிங் 3 சுற்று சுற்றினா அப்புறம் தான் இப்படி சரிஞ்சிருக்கிற சில்ல நேராக திரும்புது. அதுக்கு பிறகு 2 சுற்று ஓடேக்க இல்லாட்டி நிற்க 3 சுற்று சுற்றினா தான் அந்த பக்கம் திரும்புது. இப்போ மொத்தமாக 6 இல்லை 7 தடவை சுற்ற வேண்டியிருக்கு. அப்படி என்றால் ஒரு சின்ன இது இடைக்குள்ள ரோட்டுகளுக்குள்ள போய்க்க கொஞ்சம் கஷ்டம். மற்றது பயணங்கள்லேயும் அப்படி வச்சிருக்கிற சிரமம் வந்து பார்க்குறோம். அதோட இந்த முன்னுக்குள்ளே டேஷ்போர்ட் மாற்ற வேணும், இதுக்குள்ளே ஒரு சின்ன நேவிகேஷன் டிவி மாதிரி அதை மாற்ற வேணும்னு பார்க்குறோம். மற்றது இந்த முக்கியமாக இந்த ஹேண்ட் பிரேக், இந்த ஹேண்ட் பிரேக் வந்துட்டு அங்கே மாற்றணும். ஸோ கண்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா குருநாகல் கிட்டத்தட்ட ஒரு 43 கிலோமீட்டர் கிட்ட தான் வருது. அப்போ கண்டியில் சாமான் இல்லாட்டி கூட நாங்கள் குருநாகலில் போய் மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அங்காளி பகுதிகளில் இந்த நிசான் கரவனுடைய வாகன பார்ட்ஸ் வந்து அங்கே கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கட பகுதிகளில் இந்த வாகனங்களை அதிகமாக யாரும் விரும்புறதில்லை. ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த வாகனங்கள் நல்ல வாகனங்கள்னு தான் சொன்னவன். மற்றது உள்ளுக்கு வந்துட்டு இதில் பாருங்க, இப்போ சோலர் அழகறி கொண்டு இருக்குது. நான் முதலே காட்டியிருப்பேன். சோலரில் இருந்து இங்கே கீழே வருது தானே வயர், இந்த சைட்டால் இப்படி விட்டு எடுத்து நாங்கள் அதுக்கு ஒரு சுவிட்ச் போட்டு தந்திருக்கணும். ஸோ தேவையில்லைன்னா அதை ஆஃப் பண்ணலாம். ஆனால் எப்பயுமே சோலர்லேருந்து இந்த பேட்ரி சார்ஜ் ஆகக்கூடிய மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சோலர்லேருந்து எவ்வளவு ஆம்பியரில் கரண்ட் வருதுன்றது இதில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இஞ்சால நீங்கள் முதலே பார்த்த மாதிரி எங்களோட பவர் சோர்ஸ் பேட்டரிக்கு நேரடியாக ஏசி கரண்டில் கொடுக்கக்கூடிய மாதிரி அதில் ஒரு இது இருக்குது. இப்போ இந்த இடத்துல இப்போ வீடியோ எடுக்கன்னு ஒரு விஷயம் கவனிச்சேன்னா, இந்த இடம் பயங்கரமாக ஹீட்டாக இருக்குன்னு சொல்லி பேட்டரியுமே இந்த இதுவும் ஹீட்டாக இருக்குது. கீழே தான் இன்ஜின், அந்த இன்ஜின்லேருந்து இஞ்சால அப்படி ஹீட் இதுன்றது ஃபுல்லாக பயங்கரமாக கொதிக்குது. இதில் இன்வெர்ட்டருமே சுடுது.
பேட்டரி அடியில் அப்படியே ஹீட் படுது. தொட்டு பார்.
பார்த்து நான்.
ஸோ இதுக்கு ஏதாவது மாட்டு வழி பார்க்கணும்.
இது என்ன ஹீட்டா?
இல்லை, இந்த பக்கத்தால் தொடு, பேட்டரியை தொடு.
இல்லை, இங்கே இருந்தால் இன்ஜினில் இருந்தால் ஹீட் வருது.
ஓ, இன்ஜின்லேருந்து தான் வருது. அதான் இந்த இடம் சரியில்லை பயங்கரமா.
ஓ, ஏன் இதுக்கு ஒன்றும் செய்யலையே நான்.
இல்லை, ஒன்றும் செய்யலேண்டா. இவ்வளோ இப்போ ஒரு கொஞ்சம் தூரமோடவே இவ்வளோ வந்துட்டு இப்போ எல்லா விஷயங்களுமே முடிச்சுட்டு வந்தாச்சு, பார்த்துருப்பீங்க. இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.